நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பாவோட டைரியை திருட்டுத்தனமாக எடுத்து படிப்பேன். ஏன் திருட்டுத்தனமாக எடுத்து படிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு ரொம்ப சின்ன வயசு. நான் 3ஆம் வகுப்பு அல்லது 4ஆம் வகுப்பு தான் அப்போ படிச்சுட்டு இருந்தேன். பட் என்னால் தமிழ் வாசிக்க எழுதெல்லாம் ஓரளவுக்கு வரும். ஏன் அப்படின்னா, நான் தமிழ் மீடியம் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தனால எனக்கு தமிழ் வந்து மிக எளிதாக நான் கற்றுக்கிட்டேன். ஸோ எங்கள் அப்பாவோட டைரியை நான் அதிகமாக எடுத்து திருட்டுத்தனமாக வாசிப்பேன். அதில் நிறைய குவாட்ஸ் எழுதியிருந்தாங்க. பட் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டும் என் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சதும் ஒரு குவாட் இருக்குது. என்ன அப்படின்னா, கப்பலில் ஏற்படக்கூடிய சிறு ஓட்டை கூட அந்த கப்பலை மூழ்கடிக்க அளவுக்கு மாறும். மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பண்ணக்கூடிய சின்ன சின்ன செலவுகள் வந்து என்ன ஆகுமா, நம்ம லைஃபே க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு மாறிடுமா. அதனால நம்ம காசு செலவு பண்ணுறதை ரொம்ப கவனமாக செலவு பண்ணணும் அப்படின்னு எங்கள் அப்பா எழுதியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப ஆழமாக என் மனசில் பதிஞ்சிருக்கு இன்னைக்கு வரைக்குமே. ஸோ அதே மாதிரி money management பற்றி 5 டிப்ஸ் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லவா, நீங்கள் ஒரு டெய்லி ஒரு 30 ரூபா தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் ஒரு மந்த்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மந்த்து 900 ரூபாய் நீங்கள் அதுக்காண்டி செலவு பண்ணியிருப்பீங்க. ஒரு இயருக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 11,000 ரூபாய் கிட்ட நீங்கள் அதுக்காண்டி செலவு பண்ணியிருப்பீங்க. சரியா? இந்த மாதிரி நமக்கு எதுக்கு செலவாகுது அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னாலே பாதி பிரச்சனை கம்மியாயிரும். எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுறது. ஒரு ஆர்கனைசேஷன் எடுத்துட்டிங்கன்னா மந்த்லி நமக்கு எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ செலவாகுது அப்படின்னு கால்குலேட் பண்ணுவாங்க. அப்போ மந்த் எண்டில் வந்து அது ரெண்டையுமே கழித்து பார்க்கும்போது நமக்கு லாபம் வந்திருக்கா இல்லைன்னா நஷ்டம் வந்திருக்கா அப்படின்னு ஈஸியாக கால்குலேட் பண்ண முடியும். அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் வந்து நமக்கு வருமானம் எவ்வளோ வருது, நமக்கு செலவு எவ்வளோ ஆகுது அப்படின்னு ஒரு ரெக்கார்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 6 மந்த் கழித்து பார்க்கும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஓகே, நமக்கு இவ்வளோ வருமானம் வந்திருக்கு, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இவ்வளோ சேவ் பண்ணியிருக்கோம், இல்லைன்னா இந்த விஷயத்தில் இவ்வளோ கூடுதல் செலவாயிருக்கு, ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மைண்டுக்குள்ளே ஒரு அலாரம் வரும். இப்போ நமக்கு இன்றைக்கி காசு தேவையில்லாமல் இருக்கலாம், பட் நாளைக்கு நாளைக்கு அப்படிங்கிற ஒரு ஃப்யூச்சருக்கு நமக்கு கண்டிப்பாக காசு தேவை. இந்த மாதிரி ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களையும் உங்களால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதுக்காக கண்டிப்பாக எல்லோரும் ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த இன்கம், இந்த எக்ஸ்பென்ஸை வச்சு தான் உங்களால் ஃப்யூச்சர் பிளான் பண்ண முடியும். ஒரு மந்தால் நம்மளால் இவ்வளோ சேவ் பண்ண முடியுது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தால் தான் நம்மளால் ஃப்யூச்சரில் இதை பண்ணோம் அப்படின்னா இதை வச்சு நம்மளால் இதை டேலி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனுக்குள்ளே நீங்கள் வரலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுங்கள். ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லவா? இப்போ வந்து உங்களால் இப்போ ஒரு செலவு பண்ணிட்டீங்க, உங்களால் ரெக்கார்டோட நோட்டை எடுத்து பென் எடுத்தெல்லாம் எழுத முடியாது. ஸோ நீங்கள் உங்களை வாட்ஸ்அப்லேயோ உங்களை இல்லைன்னா ஃபோன்லேயே வந்து நோட்ஸ் இருக்கும், அதுலேயே ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு வீட்டில் போயிட்டு மறக்காமல் எழுதிக்கோங்க. இல்லைனா நீங்கள் மறந்துட்டீங்களாலும் இதை எடுத்து பார்க்கும்போது இந்த தேதியில் இந்த இதில் இவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். டிப் நம்பர் 2, நமக்கு என்ன தேவை என்ன தேவை இல்லை அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக கிளியராக புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு வந்து தேவை ஒரு விஷயம் அப்படிங்கிற அதை மட்டும் கடைக்கு போகணும் அப்படின்னா அதை மட்டும் வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஓ இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டைவெர்ட் ஆகிட்டு நமக்கு தேவையில்லாத விஷயங்களை வாங்கக்கூடாது. அதை அவாய்ட் பண்ணாலே பாதி செலவை நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போகிறோம் கடைக்கு, இது வாங்கினா இது டிஸ்கவுண்ட்டு இது டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதோட விலை 10 ரூபாக்குள்ள திங்ஸை நம்ம வாங்க போயிருப்போம். பட் டிஸ்கவுண்ட்டுக்காண்டி ஒரு 50 ரூபா செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் அந்த பொருள் நமக்கு தேவையான்னு கேட்டால் தேவையில்லை. பட் அந்த டிஸ்கவுண்ட்டை நம்ம வயசாக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு லாபமாக இருக்கலாம். பட் அதாவது நமக்கு வந்து ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதனால நமக்கு வந்து வருமானம் வரதா இருக்கிற பொருட்கள் எல்லாமே லாபம் தான். நம்ம ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் நமக்கு வருமானம் வராமல் இருக்கிற பொருட்கள் எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடம்பர தேவையாக தான் பார்க்குறோம். இப்போ நமக்கு ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. பட் நமக்கு வேலைக்கு டைமுக்கு போகணும் முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் பைக்கு, கார் எல்லாமே வச்சுருக்காங்க. நமக்கு பைக்கு தேவையான இடத்துல பைக் மட்டுமே போதும். ஆடம்பர செலவாக கார் போகிறது நான் தேவையில்லாத செலவு அப்படி தான் சொல்லுவேன். ஆகும். இப்போ நீங்கள் ஒரு பைக்கோ காரோ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரை வந்து 1 இயர் கழிச்சு நீங்கள் செல் பண்ணாலும் நீங்கள் வாங்கின காசுக்கு பாதி காசுக்கு தான் போகும். இந்த மாதிரி செலவு பண்ணுறதெல்லாம் ஒரு ஆடம்பர செலவில் தான் நான் வரும். நமக்கு ரொம்ப தேவை, அதனால நமக்கு ஒரு காசு வருமானம் வருது அப்படின்னா கண்டிப்பாக செலவு பண்ணுங்கள். இந்த மாதிரி நமக்கு தேவைக்கான பொருளை மட்டும் வாங்குங்க, தேவையில்லாத எந்த பொருளும் வாங்காதீங்க. இதுதான் டிப் நம்பர் 2. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அம்மா அப்பா என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதுதான் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம அம்மா அப்பாலாம் அந்த காரு, பைக் அந்த இதுக்கெல்லாம் மேக்ஸிமமே எதுவுமே வந்து செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாலே கோல்டில் அல்ல லேண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து என்னைக்குனாலும் நமக்கு ரிட்டர்ன் வரும். இப்போ ஒரு கோல்டு இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் ஆகும்போது 10,000 ரூபா போகுது. அந்த மாதிரி அது டபுள் ட்ரிபிள் ஆகுது. அதெல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட். இதே நீங்கள் ஒரு கார்லேயோ பைக்லேயோ இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த காசு எந்த மாதிரி ரிட்டர்ன் ஆகும் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். டிப் நம்பர் 3, நமக்கு சேலரி வந்தோடனே நம்ம முதல்ல எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா சேவிங்ஸ் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம சேலரி வந்தோடனே அதில் கொஞ்சம் காசு எடுத்து சேவிங்க்கு ஒதுக்கி வச்சுட்டு மீதி இருக்க காசை வந்து நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு மைண்டில் ஒரு அலாரம் இருக்கும். ஓகே, நம்மகிட்ட இவ்வளோ காசு தான் இருக்குது, இவ்வளோத்துக்குள்ளே தான் செலவு பண்ணணும் அப்படிங்கும்போது நம்ம அதுக்குள்ளே செலவு பண்ணணும். இப்போ சேலரியை கிடச்சோன்னே நம்ம அது பண்ணணும் இது பண்ணணும் பிளான் பண்ணிவிட்டு அதை இதை பண்ணோம் அப்படின்னா சேலரியே க்ளோஸ் ஆயிரும். ஃபஸ்ட்டு சேலரி வந்தோடனே நீங்கள் எல்லாருமே வந்து சேவிங்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. இந்த சேவிங் தான் உங்களை வந்து ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ சேவிங்ஸுக்கு நல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, இது உங்களை ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சேவிங்ஸ்னால் என்ன மாதிரி சேவிங்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அது ஒன் கைண்ட் ஆஃப் சேவிங்ஸ் தான். இல்லைனா ஆர்டி, எஃப்டி, அப்புறம் இப்போ சிப் எல்லாமே ரொம்ப இதாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது தெரியும் கண்டிப்பாக நீங்கள் பெரியவங்கள்ட்டையோ இல்லைன்னா நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டிங்கனாலே எல்லாருமே சொல்லி தருவாங்க எந்த மாதிரி சேவிங்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. நம்ம சேலரி ரேஞ்சுக்கு நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏதாவது சேவிங்கை பிளான் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் சேவிங் இன்றைக்கே தொடங்குங்க, கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஃப்யூச்சரில். நம்பர் 4, இது ஆக்சுவலி வந்து நம்ம இன்றைக்கி எல்லாருமே மேக்ஸிமம் ஆன்லைன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைனில் தான் பெரிய ஸ்கேமே என்ன அப்படின்னா ப்ராடக்டை நம்ம ஏதாவது யோசிப்போம், யோசித்த உடனே நமக்கு எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயும் சரி நமக்கு அந்த மனசில் நினச்சிருப்போம், மனசில் ஆசைப்பட்டிருப்போம்ல, அந்த ப்ராடக்டை வந்து காணிக்க ஆரம்பிப்பாங்க. நம்மளை டெம்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வாங்கணும் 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 அப்படின்னு. அந்த மாதிரி உள்ள டைமில் நீங்கள் உஷாராக இருந்துக்கோங்க. நமக்கு எப்போ அது ரியலாக தேவைப்படுதோ அந்த டைமில் வாங்கினா போதும். அதுவுமே நம்ம வாங்கும்போது ஒரு டைமுக்கு 2 தடவை ஒரு பிளாட்ஃபார்மில் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு பிளாட்ஃபார்ம்லேயும் செக் பண்ணணும், ரியல் ப்ரைஸ் செக் பண்ணணும். எல்லாம் செக் பண்ணி எது அஃபோர்டபுளாக இருக்குது, எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை பார்த்து வாங்குங்க.
ஆன்லைனில் இருக்க எல்லா ப்ராடக்ட்டுமே நல்ல ப்ராடக்ட் இல்லை, நம்ம காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இந்த மாதிரி ஆன்லைனில் ப்ராடக்ட் வாங்கும்போது நல்லா ரிவ்யூஸ் செக் பண்ணி நல்ல மாதிரி வாங்குங்க. அதுவும் ஒரு விதத்தில் நல்ல மாதிரி காசு சேவ் பண்ணலாம். அதே மாதிரி ரீசார்ஜ் பண்ணுறது தேவையில்லாமல் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து நம்ம வந்து சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு வைக்கிறது, இதை மாதிரி பல விஷயங்களை கட் பண்ணாலே வந்து நமக்கு வந்து நிறைய காசு சேவ் பண்ணலாம். நியூஸ் ரீட் பண்ணேன், யாரெல்லாம் ரீட் பண்ணீங்க அப்படின்னு தெரியல. ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு திடீர்னு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ஆகிட்டு அந்த பொண்ணால் காசு எதுவுமே காசு மேனேஜ் பண்ண முடியல, நல்லா கடத்துக்கு போயிட்டாங்க, வேலையும் போயிடுச்சு. அந்த டைமில் வந்து அந்த பொண்ணு வந்து சாட் ஜிபிடியில் வந்து ஏதாவது சஜஷன் கேட்டு, இப்படி கடன் ஆகிட்டு எனக்கு செலவுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படிலாம். இப்போ அந்த சாட் ஜிபிடியோட வந்து சஜஷன் படி அது தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷன், தேவையில்லாத இதெல்லாமே வந்து கட் பண்ணதுனால அவங்களால நான் ரொம்ப காசு சேவ் பண்ண முடிஞ்சிச்சு. அதனால வந்து அவங்க வேலைக்கு போய் இப்போ நல்லா வந்து அந்த கடனையும் க்ளோஸ் பண்ணி நல்ல மாதிரி இருக்கிறாங்க. ஆன்லைனில் நிறைய காசு விடுறவங்க, கேம்ஸு இதெல்லாமே ஸ்கேம் தான். நம்ம காசை வந்து நம்ம தர மாதிரி தந்து நம்மகிட்ட இருந்து டபுள் ட்ரிபிளாக காசை பிடுங்கிப்பாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. டிப் நம்பர் 5, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப். நம்ம எப்போவுமே வந்து காசை வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காசு எப்போவுமே ஒரு மினிமம் ஒரு 20,000 ஒதுக்கி வைக்கணும். இது எதனால அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு எமர்ஜென்சி தேவைப்படும். இப்போ திடீர்னு நமக்கு ஜாப் போயிடலாம், நமக்கு ஒரு ட்ராவல் வரலாம், ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வரலாம், எது வேணாலும் வரலாம். பட் நம்ம அந்த டைமில் என்ன பண்ணுவோம், நம்ம யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அந்த டைமில் இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் தான் ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த எமர்ஜென்சி ஃபண்டை எப்பவுமே எதுக்காகவும் டச் பண்ணாதீங்க, அதை அப்படியே வச்சுக்கோங்க. அது என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு கையில் காசு இல்லைன்னா நம்ம என்ன ஆப்ஷன் போவோம், இஎம்ஐ ஆப்ஷன் அல்லது லோன் ஆப்ஷன் போவோம். இந்த லோன் இஎம்ஐல என்ன பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட நீங்கள் அதுக்கு வட்டி கட்டுறது, அந்த வட்டி பர்சன்டேஜ் எல்லாம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வட்டி கட்டும்போது தான் உங்களுக்கு அதோட அருமை தெரியும். அவ்வளோ வட்டி வாங்குவாங்க. நம்ம எமர்ஜென்சிக்கு லோனோ இஎம்ஐ போட்டோம் அப்படின்னா அவ்வளோ வட்டி காசு வாங்குறாங்க. இதுவே நம்மளோட சேவிங்கு, நம்மளோட காசு எல்லாத்தையுமே ரொம்ப டவுனில் கொண்டு போயிடும். ஸோ நீங்கள் ரொம்ப கிளவராக இருந்துக்கோங்க. இந்த இஎம்ஐ, இந்த லோன்லாம் எடுக்கும்போது ரொம்ப கிளவராக இருந்துக்கோங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்க்கு உங்களை வச்சுக்காதீங்க. இந்த 5 டிப்ஸும் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் வீடியோஸுக்கு சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.